Welcome to seven second G K. இந்த வீடியோ பற்றி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பிசி அண்டு எஸ்ஐக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம்னா பாலிட்டி தான் வந்து பார்க்க போகிறோம். பாலிட்டினா பாலிட்டினா என்னென்னு பார்த்தீங்கன்னா குடிமியல் இல்லைனா வந்து அரசியல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கிளாஸ் ஒன்று வந்து பார்த்துட்டு வரலாம். இப்போ வந்து பாலிட்டியில் வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோன்னா, பன்முகத்தன்மையினை அறிவோம்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்தில் வந்து ஒரு லெசன் இருக்குது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து நோட்ஸ் வந்து ஒன்லைன் நோட்ஸ் வந்து கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து கொடுத்துருப்போம். நாம் வந்து எடுக்கிற கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வந்தாவே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து பிசி எக்ஸாமில் வந்து செவன்ட்டி வந்து சிக்ஸ்டி அபோவ் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். இப்போ வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரலாம். இந்தியாவில் அதிக மழை பெறும் பகுதி எது? எதுன்னு பார்த்தீங்கன்னா மவுண்ட் சீரம். அது வந்து பார்த்தீங்கன்னா மேகாலயா. நெக்ஸ்ட்டு இந்தியாவில் குறைவான மழை பெறும் பகுதி ஜெய்சால்மர். இது வந்து எங்கே இருக்குன்னா ராஜஸ்தான். நெக்ஸ்ட் பாயிண்ட், பொது நலத்துக்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் பார்த்தீங்கன்னா சமூகம். பொது நலத்துக்காக மக்கள் இணைந்து வாழும் இடம் பார்த்தீங்கன்னா சமூகம். விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினையாளர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணாக்கர்கள் உள்ளடக்கியது பார்த்தீங்கன்னா சமூகம். சமுதாயம். இப்போ சமுதாயம் பார்த்தீங்கன்னா எது வந்து உள்ளடக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள், தொழிலாளர்கள், கைவினையாளர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணாக்கர்கள் இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து சமுதாயம். சமூகத்தின் அடிப்படை அலகு குடும்பம். சமூகத்தின் அடிப்படை அலகு வந்து குடும்பம். பல குடியிருப்புகள் இணைந்துள்ளவை கிராமம். பல கிராமம் இணைந்து உருவானது தான் வந்து நகரம். இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு. இந்தியா ஒரு துணைக்கண்டம். இரண்டாயிரத்தி ஒன்று கணக்கெடுப்பின்படி இந்தியா வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளை கொண்டுள்ளது. பிற மொழி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொன்பது. நான்கு மொழி குடும்பங்கள்: R Indo Aryan, Dravidian, Austro Austric, சீன திபெத்தியன். இதுதான் வந்து நான்கு மொழி குடும்பங்கள். இந்திய அரசியலமைப்பு எட்டாவது அட்டவணையில் அங்கீகரிக்கப்பட்டுள்ள அலுவல மொழிகளின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு. தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி நான்கு. செம்மொழிகளின் எண்ணிக்கை செம்மொழிகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஆறு. வேற்றுமையில் ஒற்றுமை ஜவஹர்லால் நேரு எழுதிய எந்த நூலிலிருந்து இடம்பெற்றுள்ளது? Discovery of India. Next, India இனங்களின் அருங்காட்சியகம் என்று அழைத்தவர் யார்? V A Smith.
இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை. இந்த பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ஒன்பது தான் இருக்குது. ஆனால் வந்து இப்போ கரண்ட்டில் வந்து என்ன இது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மாநிலமும் யூனியன் பிரதேசம் பார்த்தீங்கன்னா எட்டு யூனியன் பிரதேசமும் இருக்குது. மாவட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோகினியாட்டம் எந்த மாநிலத்தின் செவ்வியல் நடனம்? கேரளா. மோகினியாட்டம்னாவே வந்து கேரளா. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. பிகு திருவிழா கொண்டாடப்படும் மாநிலம் பார்த்தீங்கன்னா அசாம். நெக்ஸ்ட்டு பாருங்க, இந்திய நாட்டுப்புற நடனங்கள். பரதநாட்டியம். பரதநாட்டியம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கதகளினா கேரளா, யக்ஷிகானம் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, குச்சிப்புடி ஆந்திரா, ஒடிசி பார்த்தீங்கன்னா ஒடிசா, மணிப்பூரி பார்த்தீங்கன்னா மணிப்பூர், சத்ரியா அசாம், கதக் வந்து வட இந்தியா, பங்காரா பஞ்சாப், தூமல் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர், கர்பா தாண்டியா பார்த்தீங்கன்னா குஜராத், பிகு பார்த்தீங்கன்னா அசாம், தெய்யம் மோகினியாட்டம் பார்த்தீங்கன்னா கேரளா, கல்பேலியா கூமர் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான், ராசலீலா சோலியா பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்தி வந்து இந்தியாவில் வந்து நாற்பத்தொன்று புள்ளி ஜீரோ த்ரீ பர்சன்டேஜ் வந்து பேசுகிறாங்க. வங்காளம் பார்த்தீங்கன்னா eight point one zero percentage வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் வந்து தெலுங்கு பார்த்தீங்கன்னா seven point one nine percentage வந்து பேசுகிறாங்க. அதே வந்து மராத்தி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் டபுள் நைன் வந்து பேசுகிறாங்க. தமிழ் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜ் வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் வந்து பாயிண்ட்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வரைக்கும் கேட்டதில்லை, சப்போஸ் வந்து கேட்கவும் வந்து வாய்ப்பு இருக்குது. த நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடுனா வந்து என்னென்னா கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்பலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இந்தியாவில் உள்ள இசை வடிவங்கள். இந்தியாவில் உள்ள இசை வடிவங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை. நெக்ஸ்ட்டு நாட்டுப்புற இசை, லாவண்யா இசை, காஜல் இசைன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு கொடுத்துருக்காங்க. நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள். நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் பார்த்தீங்கன்னா திராவிடர்கள், நிக்கோட்டியர்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள்.
நெக்ஸ்ட் வந்து இந்தியாவை ஆட்சி செய்த வெளிநாட்டவர்களின் வரிசை. இது வந்து ஞாபகம் வச்சுக்காங்க. இது ஏற்கனவே வந்து ஒரு வாட்டி வந்து பிசி எக்ஸாம் வந்து கேட்கல. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐ எக்ஸாம் வந்து ஒரு வாட்டி வந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போர்ச்சுகீசியர்கள், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டச்சுக்காரர்கள், நெக்ஸ்ட்டு ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்தியா வந்து ஆட்சி செய்ய வந்து யார் வராங்கன்னா போர்ச்சுகீசியர்கள், நெக்ஸ்ட்டு டச்சுக்காரர்கள், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள், அடுத்தது டேனியர்கள், நெக்ஸ்ட் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். இதுதான் வந்து இந்தியாவை ஆட்சி செய்த வெளிநாட்டவர்களின் வரிசை. இதோட பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பன்முகத்தன்மை அந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து question and answer line by line எடுத்த கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பொறுத்துக. தமிழ்னா பொங்கல், மலையாளம் ஓணம், இந்தினா ஹோலி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி மூன்று ஒன்று இரண்டு. நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியானதை தேர்ந்தெடு. இந்திய ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குகிறது. சரிதான். நெக்ஸ்ட்டு இரண்டு பாருங்க. நிலம் வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு இன மக்கள் இந்தியாவிற்கு இடம்பெயர்ந்தனர். இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி ஒன்று மற்றும் இரண்டு இரண்டுமே சரிதான். நெக்ஸ்ட்டு தேர்டு ஒன், இந்தியா துணைக்கண்டம் என்று அழைக்கப்பட காரணம் யாவை? ஃபஸ்ட்டு பாருங்கள், மலைகள் அமைந்திருப்பதால், நெக்ஸ்ட்டு கடல்கள் அமைந்திருப்பதால், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமவெளிகள் அமைந்திருப்பதால். இது மூணுமே வந்து சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி அனைத்தும் சரியானது. கொஷின் நம்பர் ஃபோர், அதிக மழை பெறும் பகுதியான மவுன்சிரம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா A Meghalaya. Question number five, ராஜஸ்தானின் எந்த பகுதி குறைவான மழை பெறும் பகுதியாக உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா C Jaisalmer. Question number six, ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு எது? ஆன்சர் டி குடும்பம். கொஷின் நம்பர் செவன், குடும்பம் எத்தனை வகைப்படும்? குடும்பம் பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். Answer A. Question number eight, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. இதில் வந்து சரியான கூற்று வந்து எதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கூற்று வந்து பாருங்கள்.
அனைத்து மதங்களும் சமமானது என்று நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அறிவிக்கிறது. சரியானது தான். நெக்ஸ்ட் கூற்று வந்து பாருங்கள். இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம் போன்ற எண்ணற்ற மதங்கள் இந்தியாவில் தலை தோங்கியுள்ளது. இதுவும் சரியானது தான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, ஒன்று மற்றும் இரண்டு சரி. கொஷின் நம்பர் நைன், கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் கொண்டாடப்படும் விழாக்கள் யாவை? ஒரு நாலு விழா வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன இதில் வந்து எது வந்து சரியானதுன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், மிலாது நபி இந்தியாவில் வந்து கொண்டாடுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், குருநானக் ஜெயந்தி இதுவும் வந்து இந்தியாவில் வந்து கொண்டாடுறாங்க. ரக்ஷா பந்தன் இதுவும் வந்து இந்தியாவில் வந்து கொண்டாடுறாங்க. புத்த பூர்ணிமா, இது நாலுமே வந்து இந்தியாவில் வந்து கொண்டாடுறதுனால வந்து ஆன்சர் வந்து டி, அனைத்தும் சரியானது. கொஷின் நம்பர் டென், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் உள்ள முக்கிய மொழிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, நூற்றி இருபத்தி ரெண்டு. பிற மொழிகளின் எண்ணிக்கை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கொஷின் நம்பர் லெவன், இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை யாது? இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் சி, நான்கு. கொஷின் நம்பர் டுவெல், கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி எது? Answer B, Hindi. Question number thirteen, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் சி, இருபத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் ஃபோர்டீன், எந்த ஆண்டில் தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் பி, இரண்டாயிரத்தி நான்கு. கொஷின் நம்பர் ஃபிஃப்டீன், பண்பாடு என்ற சொல்லானது கீழ்கண்ட எவற்றை குறிக்கிறது? சமூக மொழி, சமூக பழக்க வழக்கம், இசை, கலை கட்டிடம். இது நான்குமே வந்து சரிதான். ஆன்சர் டி, அனைத்தும். கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை யாது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, இருபத்தெட்டு மாநிலம், எட்டு யூனியன் பிரதேசம். கொஷின் நம்பர் செவன்டி, இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடித்த கல்வெட்டுச் சான்றுகளில் எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அறுபது சதவீதம். கொஷின் நம்பர் எயிட்டி, கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் பின்பற்றப்படும் இசை வடிவங்கள் யாவை? ஆன்சர் டி, அனைத்தும். என்னென்ன பார்த்தீங்கன்னா லாவணிய இசை, காஜல் இசை, நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை. இதெல்லாம் வந்து நாலுமே சரியானது தான். அதனால் வந்து அனைத்தும்.
கொஷின் நம்பர் நைன்டீன், கீழ்கண்டவற்றுள் நம் அனைவரும் இந்தியர்கள் என்ற உணர்வால் ஒரே தேசத்தால் ஒன்றுபட்டு வாழ காரணமாக இருப்பவை யாவை? எதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், நாட்டுப்பற்று என்ற உணர்வு சரி, தேசிய சின்னங்கள் இதுவும் சரி, தேசிய விழாக்கள் இதுவும் சரிதான், இந்தியாவின் பொதுவான நம்பிக்கைகள், நெக்ஸ்ட்டு பழக்க வழக்கங்கள் இதுவும் சரிதான். அதனால் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி அனைத்தும். கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, பொறுத்துக. அசாம், அசாம் பார்த்தீங்கன்னா சத்திரியா, கர்நாடகா யக்ஷகானம், வட இந்தியா கதக், ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி. ஆன்சர் என்ன வரும் பார்த்தீங்கன்னா சி, இரண்டு ஒன்று நான்கு மூன்று. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், தவறாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. இதில் வந்து தவறாக வந்து எது பொருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஏ, ஒன்று மட்டும். குஜராத் வந்து தூம் ஹால் வந்து கொடுத்துருக்காங்களே, இது வந்து தவறானது. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடு. கேரளா தெய்யம் சரிதான், பஞ்சாப் பங்காரா இதுவும் சரிதான், ராஜஸ்தான் கலிபோலியா இதுவும் வந்து சரிதான், உத்தரப்பிரதேசம் சோலியா இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி அனைத்தும். Question number twenty three, Discovery of India என்ற நூலை எழுதியவர் யார்? Answer A Jawaharlal Nehru. Question number twenty four, இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் யார்? நண்பர்களே, கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோருக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த கொஷின் மேலேயே வந்து நம்ம கிளாஸஸ் வந்து பார்க்கக்குள்ளே வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறாரு நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இது மாதிரி கிளாஸஸும் வந்து பார்த்துட்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து இந்த பிடிஎஃப் வந்து கொடுக்குறேன். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம வந்து பிசிக்காக வந்து காக்கி சட்டைன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது தேர்வு வந்து காக்கி சட்டை டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷெடியூல் வைஸில் வந்து படிச்சிங்கனாவே வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு சிக்ஸ்டி எபோ வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஆனால் வந்து அந்த நாற்பது கொஷின் வந்து ப்ரொவைட் பண்ணாமல் வந்து எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் வந்து கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஃபார்ம் வைஸில் வந்து இயல் வாரியாக சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் வந்து உங்களுக்கு இயல் வாரியாக வந்து உங்களுக்கு வந்து தேர்வு வந்து கனெக்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு பிசி எக்ஸாம் வரைக்கும் வந்து ஒரு மாடல் டெஸ்ட்டு கொஷின் வந்து பிசிக்காக ஒரு மாடல் டெஸ்ட்டு ஒவ்வொரு மாடல் டெஸ்ட்லேயும் வந்து ஐம்பது கேள்விகள் இருக்கும். அது வந்து அந்த டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். நெக்ஸ்ட் வந்து கரண்ட் அவர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பிசி எக்ஸாமுக்காக தேவையான ஃபுல் மெட்டீரியலுமே வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெட்டீரியல் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த அந்த டெஸ்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்க ஷெடியூல் வைஸில் வந்து நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னாவே ஈஸியாக வந்து ஒரு sixty to sixty five above வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணலாம் செவன்ட்டிக்கு. நம்ம வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் நம்ம டெஸ்ட் பேட்ச்லேருந்து ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்லேருந்து ஜாயின் பண்ணிக்காங்க. நம்ம வந்து ஒரு லோ காஸ்ட்டில் தான் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம டெஸ்ட் பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ண நண்பர்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயும் ஜாயின் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா வீடியோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கிளாஸஸ் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இருக்கிற கண்டென்ட்டை விட வந்து எக்ஸ்ட்ரா வந்து கண்டென்ட்டை வந்து ஆட் பண்ணியும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்துட்டு வரலாம்.